തമിഴിലെ കൗണ്ടമണി സെന്തിൽ മാതിരി ഒരു കോമഡി, ഭയങ്കരമായ കോമഡിയാണ് ഈ ടീം.
உன்னையெல்லாம் அப்பவே புரட்டியில உன்னை போட்டு போன புடிங்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போடான்னு விரட்டி தான் நீ இப்படி பாப்பியா? அது என்னடா மத்த வீடியோலாம் அப்படி சில்லு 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 சில்லுன்னு மேல தள்ளி விட்டு போற, இது அப்படி மெத்த மாதிரி இருக்கும், மேலத்துல மனசு வரல. நல்ல வேளை அந்த போனுக்குள்ள போற ஆப்ஷனை மிஸ் நம்ம பண்ணி போட்டாங்க. இல்லைன்னா உன் மூஞ்ச கொண்டு போய் அந்த பிள்ளை நெஞ்சில வச்சிருப்பல.
இல்ல அண்ணா, அந்த மாதிரி ஆப்ஷன் இருந்தால் இதை விட நல்லா பொண்ணு இருக்கா.
அப்போ என்ன என்னமா அதுல இல்ல, இதுலதான் இருக்கு, இதுலதான் இருக்குது. உங்க அப்பா உன்னை பெத்த ரெண்டு புண்ணாக்கு முட்டை பெற்றிருக்கலாம். நக்கலு.
ஏன்னா ஏன்னா என்னாச்சுண்ணே?
போனுக்குள்ள ஒரு ஆப்ஷன் இருக்கான்னு கேக்குறான்டா. பச்சே ஒரு வையே.
உண்மையிலே அந்த மாதிரி இருக்கானே?
அதை எதுக்கு நீ கேக்குற?
കൗണ്ടമണി സെന്തിൽ ചെറിയൊരു കാരണം മതി, അത് വെച്ച് തന്നെ കോമഡി ഉണ്ടാക്കി
இருந்துச்சுன்னா என் கனவு கண்ணி நஸ்ரியா போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலான்னு.
ஏன்டா டேய், நஸ்ரியான நாகப்பட்டினம் கடல் கரையா?
ഭയങ്കരമായ ഉരുട്ടിയും പെരട്ടിയുള്ള അടിയാണ്. അതുപോലുള്ള കോമഡിയാണ് ഈ ടീമിന്റെ.
எனக்கு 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 ஊருக்குள்ள பாதி பேர் நஸ்ரியா மேல கண்ணா தாயா தர்றாங்க. அப்படி ஒரு ஆப்ஷன் இருந்தா நம்ம ஆளு வீட்டுக்கு ஒரு எட்டு போயிட்டு வரலாமே. அடச்சை, நம்ம புத்தி வேற அங்கே போகுது. சை.
ഷോർട്സ് കാണുമ്പോൾ എപ്പോഴും നമ്മൾ നീക്കി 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 സല്ല് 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 തള്ളിവിടും. இந்த மாதிரி ഒരു സീന് വരുമ്പോൾ മാത്രം തള്ളിവിടില്ല.